மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர் இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால் தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர் இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர் ஏனைய இறைவாக்கினரை போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல எனச் சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள்.
உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய அன்பு மனுக்குலத்தின் மீது அதிகமாக பொழியப்பட்ட நாள். அவருடைய சிலுவை மரணம் நிகழ்ந்தேறிய நாள். பாவங்களுக்கு பரிகாரமும் மன்னிப்பும் விடுதலையும் கிடைத்த நாள். நாம் அனைவரும் இழந்து போன தேவ அருள் நம்மீது மீண்டும் பொழியப்பட எக்காலத்துக்கும் நிலைத்து நிற்கின்ற சிலுவை பீட பலியை ஆண்டவர் ஒப்பு கொடுத்த நாள். இதை ஒருபோதும் மறந்துவிட முடியாது. பிரியமானவர்களே, இதை நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு கணத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, தாவீது அரசனை பற்றிய புகழ் இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே பரவப்படுகிறது. சீராக் நூலிலே இருந்து எடுக்கப்பட்ட இந்த பகுதியிலே இருந்து தாவீது அரசனுடைய மேன்மை மிக்க பண்புகள் புகழப்படுகின்றன. நாம் கடந்த 2 வாரங்களாக தாவீது அரசனுடைய அந்த மனநிலைகளை பார்க்கின்றோம். பாவங்களை மன்னித்து பழிவாங்காமல் விட்டு வைத்த அந்த மனநிலை, அதற்கு பிறகு அவருடைய சதிக்குணங்களும் அவர் நடந்து கொண்ட விதமும், அதன் பின் அவர் மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்பி வந்த விதம், இவற்றை எல்லாம் நாங்கள் முதல் வாசகங்களிலே இருந்து வாசித்தோம். ஆனால் இன்றைய நாளிலே நமக்கு தரப்படுகின்ற இந்த முதல் வாசகம், நமக்கு நேரம் இருந்தால் அதை நாங்கள் இறைவார்த்தை புத்தகத்திலே இருந்து வாசிப்போம். அது சீராக்கின் ஞான நூலில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிற 47வது அதிகாரம் 2 தொடக்கம் 11 இந்த பகுதிகளிலே மிகவும் அருமையான ஒரு சில நற்பண்புகள் சுட்டி காட்டப்படுகிறது. நல்லுறவு பலியிலிருந்து கொழுப்பு பிரிக்கப்படுவது போல் இஸ்ரேல் மக்களிடமிருந்து தாவீது தெரிந்து கொள்ளப்பட்டார். அவருடைய வல்லமை மிக்க செயல்கள், வெள்ளாடுகளோடு விளையாடுவது போன்று சிங்கங்களோடு விளையாடினார். அவர் சொல்லுவார், படைகளின் ஆண்டவருடைய ஆர்வம், அவருடைய வலிமை. அதுபோன்று இஸ்ராயேல் மக்களுக்கு வரவிருந்த இழிநிலை, பெலிஸ்தியரனுடைய கையிலே இருந்து கோலியாத்தை வென்று ஆண்டவருடைய வெற்றியை அவர் காட்டினார். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கான தைரியத்தோடு அவர் போராட்ட, ஆண்டவரே என்னுடைய தைரியம் என்று அவர் வாழ்ந்தார். அது மாத்திரமில்லாமல் எல்லா செயல்களிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தினார், நன்றி சொன்னார், புகழ்பாட வைத்தார், ஆண்டவரை பற்றிய அச்சத்தை மனிதர்களுக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, அது மாத்திரமா நாம் அறிந்து கொள்ளுகிறோம், தாவீது உடன்படிக்கை பேழையின் முன் நடனமாடினார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இவ்வாறாக ஆண்டவருக்கு மிகவும் பிரமாணிக்கம் உள்ளவராக ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவரை எதிரொலிக்கும்படி ஆண்டு முழுவதும் அவர் நடந்து கொண்ட விதத்தினால் அருமையான ஒரு வசனம் இருக்கிறது. ஆண்டவர் அவருடைய பாவங்களை நீக்கினார், அவருடைய வலிமையை என்றென்றைக்கும் உயர்த்தினார், மன்னர்களின் உடன்படிக்கையையும் இஸ்ரேல் மாட்சியின் அரியணையும் அவருக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, ஓகே, தவறிழைப்பது என்ற ஒன்று இருக்கிறது, நாம் தவறிழைக்கிறோம், ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து விலகி போகிறோம் என்கின்ற ஒன்று இருக்கிறது. ஆனாலும் திரும்பி வருகிற பொழுது அது ஆண்டவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. திரும்பி வருகிறது. ஒரு அருமையான பாடல் வரிகள் இருக்கிறது, பிரிந்து சென்ற மகன்தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே என்று. எனவே அது ஆண்டவருக்கு மகிமையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது திரும்பி வருதல் என்பது. எனவே இன்றைய நாளினுடைய அந்த தாவீது அரசனுடைய பற்றிய அவருடைய அந்த புகழ் ஆரமும் அவர் திரும்பி வந்தது ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது, அவருடைய பெயரை ஆண்டவர் மிகுதியாக மேலோங்க செய்தார் என்பது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து விலகி போயிருக்கலாம், விலகி செல்லுகின்ற தருணங்கள் வரலாம். ஆனால் திரும்பி வருவது அவசியம். திரும்பி வர வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு திரும்பி வருவது மிக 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 அவசியமாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வருகிற பொழுது நம்முடைய பாருங்கள் பிரியமானவர்கள், நற்செய்தி வாசகத்திலே எதை நாம் செய்ய வேண்டும், எதை நாம் செய்யக்கூடாது என்பது நற்செய்திகளிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. இறையாட்சியின் மதிப்பீடுகளை வாழ வேண்டும் என்பதும், ஒரு சிலருடைய பண்புகளை நாம் வாழக்கூடாது என்பதும், இதுதான் படிப்பினை. இது வேறு எந்த இடங்களிலும் நாம் பார்க்க முடியாது அன்பானவர்களே. இது நற்செய்தியை தவிர வேறு எந்த கொள்கைகளும் நமக்கு பெரிய கொள்கைகளாக இருந்துவிட முடியாது. அதன் அடிப்படையிலே பார்க்கிற பொழுது இன்றைக்கு நற்செய்தியில் நிகழ்கிற சம்பவம் என்ன? ஒரு கொலை அனுபவம். கொலை அனுபவம், வஞ்சகமும் காய்மகாரமும் காழ்ப்புணர்வும். காழ்ப்புணர்வு, ஏரோதியாவுடன் காழ்ப்புணர்வு இருந்தது. ஏனென்று சொன்னால் அவருடைய அந்த தகாத உறவை கண்டித்தார் திருமுழுக்கு யோவான். ஆனால் ஏரோது பயந்திருந்தார். ஏனென்று சொன்னால் அவர் திருமுழுக்கு யோவானை ஒரு நீதிமானாகவும் அதே வேளையிலே அவரை ஒரு இறைவாக்கினராகவும் கருதியதால் அவர் அவருக்கு மதிப்பளித்திருந்தார். ஆனால் ஏரோதியாவுக்கு காழ்ப்புணர்வு, ஏன் இவர் இப்படி செய்வான் சொல்லுவான் என்ற ஒரு சிந்தனையிலே அவர் இருந்ததனால் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, காழ்ப்புணர்வு, வஞ்சகம், காய்மகாரம், பொறாமை, எரிச்சல் இவையெல்லாம் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கும். எப்பொழுது நல்ல நேரம் கிடைக்கும். பிரியமானவர்களை, நாம் சில வேளைகளே திருமணம் செய்வதற்கு அல்லது தட்டு மாற்றுவதற்கு அல்லது மூளைக்கல் வைப்பதற்கு நல்ல நேரம் பார்ப்போம். அது மாதிரி தான் இந்த வஞ்சகம், பொறாமை, எரிச்சல், காய்மகாரம், காழ்ப்புணர்வு போன்ற இந்த பாவங்கள் தக்க நேரம் பார்த்திருக்கும். எங்கே சிறிதாக ஒரு இடைவெளி கிடைக்கிறோ அந்த இடத்திலே புகுந்து விளையாடிவிடும். அதற்கு பிறகு நாம் முடிந்தது, கான், எல்லாம் போச்சு, நம்முடைய வாழ்க்கையை அப்படியே பிதட்டி விடும். அப்படிப்பட்டது தான் இந்த காழ்ப்புணர்வு, இந்த எரிச்சல், வஞ்சகம். எனவே அது நேரம் பார்த்து கொண்டிருக்கிறது, எப்படி திருமுழுக்கு யோவானை தட்டலாம் என்று. நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அந்த வேளையிலே அரசனுடைய ப்ராமிஸ், அரசனுடைய வாக்குறுதி, அரசில் பாதியை கேட்டாலும் தருவேன் என்பது. ஆனால் அதை கூட கேட்காமல் திருமுழுக்கு யோவானுடைய தலையை கொலை வஞ்சகம், அவ்வளவு தூரத்திற்கு அந்த வஞ்சகம் ஊடுருவி இருந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய மனதிலும் வஞ்சகம் ஊறிவிட்டது என்று சொன்னால் அது ஒருபோதும் நிலைக்காது. வஞ்சகம் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் அது மற்றவர்களுடைய அழிவைத்தான் பார்க்கும், மற்றவர்களை சின்ன பின்னமாக்கிவிடும், தொலைத்து விடும். எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய இந்த நற்செய்தியிலே இந்த பாடம் பற்றிக் கொள்ளுவோம். விலக்க வேண்டியது வஞ்சகம், காய்மகாரம், காழ்ப்புணர்வு, எரிச்சல், பொறாமை. வாழ வேண்டியது, நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது அது தாவீதிடம் இருந்த நல்ல பண்புகள். முயற்சி செய்வோம், முன்னேறுவோம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை. இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, எங்கள் இருதயங்களை உம்முடைய இருதயத்தை போல மாற்றி அருளும் என்று தாழ்மையும் ஏழ்மையும் மன்னிப்பும் கொண்ட இயேசுவினுடைய தயாள குணம் நிறைந்த இதயத்துக்குள்ளே நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த தீமையான பண்புகள் அல்ல, வஞ்சகமான பண்புகள் அல்ல, மாறாக ஆண்டவனுடைய தாழ்ச்சி நிறைந்த பண்புகள் எங்களுடைய குடும்பத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மிளிர வளர அருள் கேட்டு மன்றாடுவோம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.